Hello friends, welcome to Srinivas kitchen. நம்ம இப்போ பார்த்திங்கன்னா இந்த கீரை வந்து வல்லாரைக்கீரை. இது வந்து எப்படி இருக்குதுங்கன்னா நம்ம பிரெயின் மாதிரியே ஷேப்பில் இருக்குது இந்த வல்லாரைக்கீரை. அந்த காலத்தில் துவையல் அப்படின்னு சொல்லுவாங்க. பிரெயின் டெவலப்மெண்ட், ஞாபக சக்தி குழந்தைகளுக்கு சின்ன வயதிலிருந்தே கொடுத்தால் படிக்கிறதுக்கு ஞாபக சக்தி நன்றாக வளரும். இப்போ பார்த்திங்கன்னா இது சட்னியாகவும் துவையலாகவும் கூட்டு பொரிகள் எல்லாமே செய்யலாங்க. இதிலிருந்து நல்ல கீரையாக நம்ம பறித்து இந்த பழுத்த கீரையெல்லாம் அந்த பக்கம் போட்டுட்டுங்க நம்ம நல்லதாக பறித்து இப்போ இதில் வந்து கீரை, பொன்னாங்கண்ணி கீரை ரெண்டுமே இருக்குங்க இந்த தோட்டத்துக்குள்ளே. இந்த கீரை தோட்டத்துக்குள்ளே சூப்பராக இருக்குங்க. இது வந்து ஆர்கானிக் முறையில் நம் மருந்தே அடிக்காமல் வளர்த்த இந்த கீரையை நம்ம செய்ய போகிறோம். இயற்கையான உரம் போட்டு வளர்த்தது வல்லாரைக்கீரை. ஆனால் வந்து நான் வந்து ஒரு கட்டளவு மட்டும் நம்ம விலைக்கு வாங்குறப்பெல்லாம் அந்த கட்டளவு மட்டும் நம்ம பறித்து இந்த மாதிரி ஒரு சட்னி பார்த்திங்களா, க்ரீன் சட்னி சூப்பராக இருக்குது பாருங்கள். சட்னி பார்த்தாலே வல்லாரைக்கீரை சட்னி சாப்பிட்லாம் அப்படின்ட்டு இருக்கு. இங்கே பாருங்கள், நான் வந்து நீள நீளமாக இருக்கிற அந்த காம்பை பாதி மட்டும் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி இப்போ பாருங்கள், இது பிரெயின் மாதிரியே இருக்குது பார்த்தீங்களா இந்த இலை எப்படி அழகா. அதனால தான் இது ஞாபக சக்தி ஜாஸ்தியாக இருக்குங்களாட்டுக்குது. உளுந்தப்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன், கடலைப்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன், மல்லி 1 டீஸ்பூன், சீரகம் 1 டீஸ்பூன், தேங்காய் ஒரு 10 கீற்று, சின்ன வெங்காயம் அளவு புளி. இப்போ 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுங்க. சின்ன வெங்காயம் ஒரு 9 சின்ன வெங்காயம் பாருங்கள் வணக்கியாச்சு. இப்போ அதுலேயே கீரையை போட்டு நல்லா வதக்கிக்கலாம், ஃப்ரை பண்ணிக்கலாம். அது நல்லா சோறை வணங்கிய பின் தான் அப்புறம் வந்து கடலப்பருப்பு உளுந்தம்பருப்பெல்லாம் போடணுங்க. பாருங்கள் இந்த மாதிரி. இதோட டிப்ஸ் என்னங்கன்னா கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, மல்லி சீரகம் போட்டால் தான் உங்களுக்கு வந்து அந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நல்லா டேஸ்ட் வரும், மணமாகவும் இருக்கும். ஒவ்வொருத்தர் மல்லி சீரகம் போட மாட்டாங்க, நான் போடுவேன். பாருங்கள், இப்போ சின்ன வெங்காயம் அளவு புளி. இதையே இப்போ நல்லா சோறை வணக்கிக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டு அதிலேயே கடலைப்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன், உளுந்தம்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன், மல்லி சீரகம் வந்து எதிர்ப்பு சக்தி உள்ளது இல்லைங்களா, அதனால் வந்து இதில் போட்டு நம்ம இந்த சட்னி ஆட்டினோம்னால் நம்மளுக்கு நல்ல பயனுள்ளதாக இருக்கும். பாருங்கள், மல்லி 1 டீஸ்பூன், சீரகம் 1 டீஸ்பூன், இது ரெண்டையும் போட்டு இதில் மிக்ஸ் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணி நம்ம சட்னி ஆட்டினோம்னால் நம்ம குழந்தைகளுக்கு எதிர்ப்பு சக்தியும் இருக்கும், நல்லா ஞாபக சக்தியும் இருக்கும். அதனால தான் போடுறது. இப்போ 1 டீஸ்பூன் ஆயில் விட்டு பச்சை மிளகாய் 3 போட்டாச்சுங்க. நீங்கள் காரத்துக்கேற்ப போட்டுக்கோங்க, 4 5 அந்த மாதிரி போட்டுக்கலாம்.
பாருங்க, தேங்காய் ஒரு 10 கீற்று கட் பண்ணியது. இதெல்லாம் ஃப்ரை பண்ணி, இது லைட்டாக ஃப்ரை பண்ணால் போதுங்க, ரொம்ப ஃப்ரை பண்ண வேண்டியதில்லை. இப்போ பாருங்கள், தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் இப்போ வந்து நம்ம ஒன்று சேர்த்து கலவையாக கலக்கி பாருங்கள், இந்த ஜாரில் போட்டாச்சு. இப்போ நம்ம இதைய நல்லா ஃபைனாக அரைச்சிக்கலாங்க. அதாவது வந்து நைஸான குரணை பதத்தில், ரொம்ப வலுவலுன்னு அரைக்காமல் நைஸான குரணை பதத்தில் அரைச்சிக்கலாங்க. இப்போ அரைச்சாச்சு பாருங்கள். இப்போ நம்ம இந்த கண்ணாடி பவுலில் இதைய மாற்றிக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவு வெல்லம் வேணா சேர்த்திக்கோங்க, குழந்தைய விரும்பி சாப்பிடுவாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா, டேஸ்டியாக கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கட்டும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் வெல்லம் சேர்த்திக்கோங்க. நான் சேர்த்துல, உங்களுக்கு ஆப்ஷனல் தாங்க. இப்போ பாருங்கள், இந்த சட்னியை இந்த பவுலுக்கு மாற்றிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சட்னியை தாளித்து விட்டுடலாம். 1 டேபிள் ஸ்பூன் ஆயில், ஆப் டீஸ்பூன் கடுகு, ஆப் டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, கொஞ்சம் கருகாப்பில் எல்லாவற்றையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணியாச்சுங்க. கலர் மாறாமல் பொன்னிறமாக வறுத்து தாளித்து கொட்டிருங்க. இப்போ பாருங்கள், இது வந்து இட்லிக்கு, தோசைக்கு, பாருங்கள் சப்பாத்திக்கு, எல்லாத்துக்குமே, ரைஸுக்கு எல்லாமே காம்பினேஷன் நல்லா இருக்குங்க. இந்த டேஸ்டியான சட்னி உங்களுக்கு எதிர்ப்பு சக்தியும் ஞாபக சக்தியும் உள்ள இந்த சட்னியை வீட்டில் உள்ள அனைவரும் குழந்தைகளும் சாப்பிடுங்கள். Okay friends, thank you friends.